ஒரு பரந்த வெயில் நிறைந்த பள்ளத்தாக்கின் நடுவில் விலங்குகள் ஒன்றாக வாழ்ந்த ஒரு பண்ணை இருந்தது. பண்ணை வண்ணங்களால் நிறைந்திருந்தது. வெள்ளை ஆடுகள், பழுப்பு நிற குதிரைகள், இளஞ்சிவப்பு பன்றிகள் மற்றும் மஞ்சள் கோழி குஞ்சுகள். ஆனால் அவற்றில் வாசு என்ற ஒரு கருப்பு பன்றி இருந்தது. வாசு வித்தியாசமானது. அதன் தோல் மற்றவற்றை விட கருமையாக இருந்தது. அதனால் விலங்குகள் அதை ஒதுக்கி வைத்தன. அவை அதை விளையாட்டுகளுக்கு அழைக்கவில்லை. அதனுடன் உணவை பகிர்ந்து கொள்ளவில்லை. மேலும் பண்ணையின் விலங்கு கவுன்சிலில் சேர அவரை ஒருபோதும் அனுமதிக்கவில்லை. அவன் நம்ம மாதிரி இல்ல என்று மற்றவர்கள் கிசுகிசுத்தார்கள். அவன் வெறும் கருப்பு பன்றி, அவன் ஒருபோதும் ஹீரோவாக மாட்டான். ஆனால் வாசு ஒருபோதும் கைவிடவில்லை. தன்னால் முடிந்தவர்களுக்கு உதவினான். யாரும் அவனை பார்த்து சிரிக்காத போது வாசு சிரித்தான். யாரும் தன் குரலை கேட்க விரும்பாத போது மற்றவர்கள் பேச்சை கவனித்தான். பின்னர் ஒரு நாள் பிரச்சனை வந்தது. ஒரு ஓநாய் பண்ணைக்குள் மறைந்து சென்றது. விலங்குகள் பீதியடைந்து சிதறி ஓடிய போது வாசு உறுதியாக நின்றது. விலங்குகளை பாதுகாப்பான இடத்திற்கு அழைத்துச் செல்லக்கூடிய கொட்டகையின் ரகசிய பாதைகளை அவன் நினைவில் வைத்திருந்தான். அவன் துணிச்சலுடன் ஆபத்தை நோக்கி ஓடி ஓநாய் கவனத்தை சிதறடித்து கோழி குஞ்சுகளிடமிருந்து ஓநாயை விலக்கிச் சென்றான். மற்ற விலங்குகள் அதிர்ச்சியுடன் பார்த்துக் கொண்டிருந்தன. அவைகள் அலட்சியப்படுத்திய கருப்பு பன்றி அவை அனைத்தையும் காப்பாற்றியது. ஆபத்து கடந்ததும் அனைவரும் அதைச் சுற்றி கூடினர். நாங்கள் தவறு செய்தோம் என்றது குதிரை. நீ வெறும் கருப்பு பன்றி அல்ல, நீ எங்கள் ஹீரோ என்றது செம்மறி ஆடு. நீ எங்களையெல்லாம் பாதுகாத்தாய், நன்றி என்றது பசு. அன்று முதல் விலங்குகள் ஒன்றையொன்று சமமாக நடத்தின. அவை இனி நிறத்தை பார்க்கவில்லை. அவை குணத்தை பார்த்தன. அவை பேசின. அவை அக்கறை கொண்டன. அவை புரிந்து கொண்டன. வித்தியாசமாக இருப்பது ஒதுக்கப்பட வேண்டிய ஒன்றல்ல, அது மதிக்க வேண்டிய ஒன்று என்பதை அவர்கள் கற்றுக்கொண்டனர்.